இங்க ஒரு அம்மா பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்றதுக்காக ஆலு பரோட்டா செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க அவங்க கிட்ட நீங்க வீட்டுக்கு வரும்போது கேரட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு அல்வா செய்ய போறியான்னு கேக்குறாங்க. இவங்களும் ஆமான்னு சொல்றாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அவங்க பசங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்றாங்க. அந்த குட்டி பையன் அம்மா இன்னைக்கும் ஆலு பரோட்டா தான் செஞ்சீங்களான்னு கேக்குறான். இவங்களும் ஆலு பரோட்டா தானே உங்களோட ஃபேவரட்னு சொல்றாங்க. உடனே அந்த குட்டி பையன் நீங்க டெய்லி ஆலு பரோட்டாவே செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது என்னோட ஃபேவரட் லிஸ்ட்லயே இருக்காதுமான்னு சொல்றான். டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பையன் அவங்க அக்கா கிட்ட இன்னைக்கு குணால் பீஸா எடுத்துட்டு வருவான்னு சொல்றான். அதுக்கு அவங்க அக்கா அவங்க வீட்டுல ஓவன் இருக்கு, அதனாலதான் அவன் எடுத்துட்டு வரான்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுறத பார்த்து அவங்க அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங் அவங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப அவங்க ஏதாவது சூட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்களும் சமோசா செஞ்சு எடுத்துட்டு வராங்க. அப்ப அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த உலகமே மாறினாலும் ராஜி வீட்டுல மட்டும் சமோசா செஞ்சு தருவதை நிறுத்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் இதை பேசி கிண்டலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இன்னொரு ஃப்ரெண்ட் சொல்றாங்க, ராஜி ரொம்ப நல்லா சமோசா செய்வான்னு சொல்றாங்க. எல்லாரும் ஆமான்னு சொல்றாங்க. இவங்க இப்படி கிண்டல் பண்ணி பேசுறத பார்த்து இவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே ஒரு ரெசிபி புக்கை வாங்கி அதுல கேக் எப்படி ஓவன் இல்லாம செய்யறதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. அதுல குக்கரை ஃப்ரீ பண்ணி கேக் பண்ணலாம்னு போட்டு இருக்கு. இவங்களும் அதை பார்த்துட்டு அதே மாதிரி செய்யறாங்க. ஈவினிங் அவங்க பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்காக கேக் செஞ்சு தராங்க. அவங்களும் ரொம்ப ஆசையா எடுத்து சாப்பிடுறாங்க. ஆனா அதோட டேஸ்ட் நல்லாவே இல்ல. இவங்க அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தே புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்ட் வெளியில மாலுக்கு கூட்டிட்டு போறாங்க இயர்போன் வாங்குறதுக்காக. அவங்களும் எந்த இயர்போன் நல்லா இருக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. இவங்க அந்த சைடு வச்சிருந்த ஓவனை பாத்துட்டு இருக்காங்க. அங்க போய் நின்னு தொட்டு பாக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேக்குறாங்க. இவங்களும் ஆமா ஓவன் எப்படி யூஸ் பண்றதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு இதை யூஸ் பண்றது ரொம்ப ஈஸி, நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்றாரு. இதை ஃப்ரீ பண்ணிட்ட அப்புறம் நீங்க மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கேக் பேட்டரை இதுக்குள்ள வச்சீங்கன்னாவே குயிக்கா கொஞ்ச நேரத்திலே கேக் ரெடி ஆயிரும்னு சொல்றாங்க. எல்லாரும் டின்னருக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப எந்த டிஷ் சீக்கிரமா செய்ய முடியும்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து பாவ் பஜ்ஜி தான் சீக்கிரமா செய்ய முடியும்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் புலாவ்னு சொல்றாங்க. அவங்க பேசிட்டு இருந்த கேப்லயே இவங்க சீக்கிரமா ஓவன்ல பீஸா செஞ்சு எடுத்துட்டு வந்து தராங்க. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன் நான் வந்து சமோசா செய்வேன்னு எதிர்பார்த்தீங்களான்னு கேக்குறாங்க. எல்லாரும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அவங்க பசங்களும் வந்து எடுத்து டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. எல்லாருமே சூப்பரா இருக்குதுன்னு அவங்கள பாராட்டிட்டு இருக்காங்க. இவங்களும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அந்த மால்ல அவங்க ஹஸ்பண்ட் இயர்போன் வாங்குறதுக்கு பதிலா அவங்க ஒய்ஃபுக்கு பிடிச்ச ஓவனை வாங்கி கொடுத்து இவங்களை சந்தோஷப்படுத்துறாங்க.